அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது உங்களது உடன் பிறந்த சகோதரர்களுடன் நல்ல ஒற்றுமையுடன் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நம் உடன் பிறந்த சகோதரர்கள் எப்போதுமே நமக்கு முதன்மையான நண்பர்கள். அவர்களிடம் நம்மை எப்போதும் நெருக்கமாக இருக்க வேண்டும். நம் மீது நாம் அவர்கள் மீதும் நல்ல அன்பு செலுத்த வேண்டும். பெற்றோர்களும் இதையத்தான் விரும்புவார்கள். நம் சகோதரர்கள் நாம் ஒரு சகோதரத்துடன் கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி அந்த நல்ல வாழ்க்கையை நல்ல ஒரு ஒற்றுமையுடன் செயல்பட கால பைரவர் அவர்களை வழிபடும் முறைகளை பற்றி இங்கே விளக்கியுள்ளோம். நன்கு ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய ஆற்றலை பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய மூலவராக காலபைரவர் அவர்கள் திகழ்கிறார். வீட்டில் இருக்கும் சகோதரர்கள் ஒற்றுமையுடன் வாழ காலபைரவர் ஆலயத்திற்கு சென்று தொலைதூரத்தில் அந்த ஆலயமானது தொலைதூரத்தில் இருக்கிறது என்றால் காலபைரவரின் படத்தை வாங்கி வைத்து குறிப்பாக செவ்வாய்க்கிழமை தினங்களில் ராகு காலத்தில் காலபைரவருக்கு விருப்பமான செவ்வரளி மாலை அணிவித்து புனுகு பூசி துவரம் பருப்பு பொடி ஆகியவை கலந்து சமைத்து வைக்கின்ற அன்னத்தினை எடுத்து காலபைரவருக்கு படையலிட்டு செம்மாதுளம் அதனுடன் சேர்த்து காலபைரவருக்கு படைத்து உங்கள் கூட பிறந்த சகோதரர்களின் பெயர்களை ஒரு சீட்டில் எழுதி அதற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். மேலும் அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு குறிப்பாக 5 பக்தர்களுக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பிரிவும் இன்றி உங்கள் உடன் பிறந்த சகோதரர்களிடம் நல்ல ஒற்றுமையுடன் நீங்கள் வாழ்வீர்கள். எனவே இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றி வாருங்கள். நிச்சயம் ஒரு நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.